ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு விதி மாறுதுங்க. அது எப்படின்னா புது பிறவி எடுக்குது, மறுபிறவி எடுத்து வருது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி ராசிக்கு ராசியில் நல்ல நிலைமையில் இருக்குது. குரு, சூரியன், சந்திரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிவராஜ யோகம், கஜகேசரி யோகம், சிவசக்தி யோகம், அமாவாசை யோகம், நான்கு யோகங்கள் ராசியில் இருக்குது. மூணு நாளைக்கு இருக்கும். இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் நல்லா இருக்குது. புதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில், தனா குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல செவ்வாய், அருமையான அமைப்பு. சரியா? குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன்கை தொட்டு உண்டாக்க செய்வான் வினை. அது எப்படின்னா எவ்வளோ தான் வந்தாலும் சரி, நீங்கள் மலைக்கு மேலே நிற்கிறீங்க. எவ்வளோ யானை உங்களை எதிர்த்து வந்தாலுமே நீங்கள் மலைக்கு மேலே நின்று எல்லாத்தையும் வெல்றீங்க. அதாவது மலை மேலே உச்சியில் இருக்கிறீங்க, சிகரம் தொடுகிறீர்கள், மறுபிறவி எடுத்து சிகரம் தொடுறீங்க, நல்லா இருக்குது. சரியா நேர்களே? அந்த சிகரத்தை வந்து செவ்வாய் தருவார். மூணாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் ஃபுல்லாக தருவார். இருபத்தி நாலு ஏழு வரைக்கும் தராரு. இன்னும் ஒரு மாத காலத்துக்கு தராரு, ஜூலை இருபத்தேழு வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. புதன் புதனுக்கு எட்டாம் இடத்துல ராகு வருது, மிகச்சிறப்பு. இது ஒரு நல்ல யோகங்க. துவேச யோகம், துவச யோகம் அப்படிம்பாங்க. சரியா? வேத ஜோதிடத்தில் இதுக்கு ஒரு பேர் இருக்குது. ஜெயம் தரும் துவேச யோகம், துவச யோகம், அருமையான அமைப்பு. இது ஒரு கோடீஸ்வர யோகம். புதனுக்கு வந்து எட்டாம் இடத்துல பாவகிரகங்கள் வருது. அதுபோக புதனுக்கு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தங்களுக்குள்ள ஒரு லாபஸ்தானத்தில் சங்கமிக்கின்றன. மிதுன ராசிக்கு பொதுவாகவே வந்து புதன் ராசிநாதன் ஒன்று நாலு கூடியவன், சுக்கிரன் அஞ்சு பன்னெண்டு கூடியவன், சனி பகவான் எட்டு ஒன்பது கூடியவன். மூணு பேர் தான் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்போ மூணு பேருமே நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது, ஸ்தான பலம் பெறாரு. மாளவிய யோகம் இன்று முதல் இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நல்ல அமைப்பில் இருக்கிறார். ஒரு மாத காலத்துக்கு நல்ல அமைப்பு தான். அடுத்து ராசிக்கு வந்து குருவோட சேர்வார். சூப்பர். குரு சுக்கிரன் நினைவு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிதுன ராசி ஒரு புது பொலிவுடன் ஒரு என்ன சொல்கிறது, ரெஃப்ரெஷ் ஆகி வரீங்க. நியூ பிரிண்ட் அப்படிம்பாங்களே, நியூ பிரிண்ட் போட்டு வருது அப்படிவாங்க. பழைய படத்துக்கெல்லாம் புது பிரிண்ட் போடுற மாதிரி மிதுன ராசி வந்து இப்போ புது பிரிண்ட் போட்டு ரெஃப்ரெஷ் ஆகி வரீங்க. நல்ல விதமாக இருக்குது, நல்லா இருக்குது. புதன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன். சந்திரன் அடுத்தடுத்து புதன் கூட சேருவார், செவ்வாய் கூட சேருவார். சந்திரமங்கல யோகம் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கும். அருமையான அமைப்பு. தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. தொட்டக்கார இருந்தாலும் காரியானும் இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு உடன்பாடு இருக்கும், நன்மைகள் இருக்கும். அரசாங்க வேலைகள் நல்லபடியாக முடிக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? தன்னம்பிக்கை இருந்தால் தான் அனைத்தையும் சாதிக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட பலன்கள்லாம் வந்து மிதுன ராசிக்கு பலவாறு பல விஷயத்துலையும் பல திசையிலிருந்து கிடைக்குது. பலன்கள் வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டுது. சரியா? கஜகேஸ்வரி யோகம் அருமையாக இருக்குங்க. எட்டு திக்கிலும் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கேட்கலாம். எட்டு திக்கிலும் வெட்டி மரமர என கொட்டு மரசே வெற்றி மீனத மிதுன ராசிக்கே என்று கொட்டும் அரசே முரசு கொட்டும் எட்டு திக்கிலும்.
நாலு திசை, நான்கு மூலை, எட்டு திக்கு. எட்டு திக்கிலும் இருந்து வெற்றி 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 மாமுகம் தெரியுது, அந்த வீர மாமுகம் மலருது. அப்படியே உங்கள் முகத்தில் அந்த இது இருக்கும். இன்று அமாவாசை அஞ்சு மணிக்கு மேலே சந்திரன் வளர்பிறை சந்திரன் ஆயிடுவார். அருமையாக இருக்கும். இன்னும் ரெண்டு நாளைக்கு ராசியில் இருப்பார். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? சந்திரன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு, ஒளிச்சந்திரனாக போகிறாரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் ஆணி பௌர்ணமி நடக்கும். அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? குரு, சூரியன், சந்திரன் இந்த இணைவு நல்லா இருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு மேலே குரு வந்து அஸ்த நிலையிலேருந்து வெளியே வந்துடுவார். சூப்பர். சரியா? ராசியில் குரு அஸ்த நிலையிலேருந்து வெளியே வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. ஸோ எப்படி பார்த்தாலுமே மிதுன ராசிக்கு கிரக நிலை நல்லா இருக்குது. இருப்பினும் ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் திருஷ்டி இருக்குது. சனி ராகு பார்வை இருக்கிறதுனால கருப்பண்ணசாமி வழிபாடு மட்டும் இப்போதைக்கு பண்ணிருங்க. கருப்பண்ணசாமி வழிபாடுக்கு நான் சிறந்த சில நாட்களை சொல்கிறேன். அந்த நாட்கள் அன்றைக்கி மட்டும் கோயிலுக்கு போயிருங்க. ஏன்னா அதை முன்னாடியே சொல்லிடுறேன். வீடியோ கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. சரியா? அப்படியே எல்லாருமே வீடியோ முழுமையாக பார்க்குறது கிடையாது. சும்மா அப்படியே டச் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாரு அப்படியே அப்படியே அவுட்லைனாக பார்த்துட்டு போகிறது. இதான் நடக்குது. ஏதோ கொஞ்சம் வயதானவர்கள், ஆன்மீகவாதிகள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க தான் முழு வீடியோ பார்க்குறாங்க. அதனால தான் இப்போ நான் வீடியோ லென்த்தெல்லாம் குறைச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் பேசினா போதும். முந்திலாம் நாற்பது நிமிஷம், ஐம்பது நிமிஷம்லாம் பேசியிருக்கிறேன். ஒரு மணி நேரமெல்லாம் பேசியிருக்கிறேன் மிதுன ராசிக்கு. சரியா? தசாபுத்தி பலன்களை எடுத்துகிட்டு அப்படி பேசுவேன். ஒவ்வொரு கட்டத்துக்குமே எடுத்து அந்த ஆதிபத்திய விஷயங்கள், காரகத்துவங்கள்லாம் எடுத்து மணிக்கணக்கில் பேசியிருக்கிறேன். இப்போ வந்து ரொம்ப பேசினாலும் நேயர்கள் சொல்கிறாங்க, வீடியோ லென்த்தை குறைங்க சார். ஏன்னா அவங்க கேட்குறது ஒரு வகைக்கு நாளந்தான், நியாயம்தான். எப்படி சார் அப்படின்னா, நேரங்காலம் இல்லைப்பா எங்களுக்கு. சரியா? நாங்கள் ஓடுற ஓட்டத்தில் இதெல்லாம் கேட்கறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு இருக்குது நிலைப்பாடு. அதுபோல் ஷார்ட் வீடியோ வேறு நிறைய போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஷார்ட் வீடியோவில் ஏதோ சொல்கிறானுங்க, ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கு வேணால் கேட்டுக்கலாம் இல்லையா, அதில் ஏதோ புரோஜனமாக இருக்கான்னு எனக்கு தெரியல. சினிமா செய்திகளை கேட்டுக்கலாம், அரசியல் செய்திகளை கேட்டுக்கலாம். ஆனால் வேத ஜோதிடத்தில் பலன்கள் சொல்லும்போது சில அமைப்பை சொல்லிட்டு தான் சொல்ல முடியும். அமைப்பை சொல்ல முடிய சொல்லாமல் சொல்ல முடியாது. எப்படி பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் அட்டண்டன்ஸ் எடுக்கிறாரோ, நாற்பது பசங்களுக்கு அட்டண்டன்ஸ் போடுறாரோ, அது மாதிரி நம்ம வந்து ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு வீடுகளை பற்றி பேசிட்டு தான் பலன்களை சொல்ல முடியும் வழிய ரெண்டு நிமிஷத்துல மிதுன ராசிக்கு பலன்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் அதான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா உலகம் வந்து வேகமாக ஓடிட்டு இருக்குது. ஓடட்டும், அது ஒரு பக்கம் ஓடட்டும். கருப்பசாமி வழிபாட்டுக்கு வருவோம். கருப்பசாமி வழிபாடு வந்து இருபத்தி எட்டாம் தேதி பண்ணலாங்க. நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, பூச நட்சத்திரம். ரொம்ப அருமையான அமைப்பு. அன்றைக்கி கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். சரியா? திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லா இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வாராக்கடன் வசூலாகும். சரியா? இன்சூரன்ஸ் பணம், நிலுவை பணம்லாம் வரும். ஸோ இருபத்தெட்டாம் தேதி கோயிலுக்கு, கருப்பணசாமி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு திகட்டாத இன்பத்தை கருப்பணசாமி கொடுப்பாரு. நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி போக முடியாதவங்க அஞ்சாம் தேதி போங்க. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அருமையான அமைப்பு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருப்பார். மிகச்சிறப்பு தான். லாபம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பார்வையில் சந்திரன் இருப்பார். ஸோ அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை போகிறது சால சிறந்தது. கருப்பணசாமி கோயிலுக்கு போகணும். ரெண்டு எலுமிச்சை பழமும் கருப்பு கயிறு வாங்கிட்டு போங்க. ஒரு பழத்தை கொடுங்க, ஒரு பழத்தை வாங்கிக்கோங்க. கையில் பூசார்கிட்ட மந்திரிச்சு கருப்பு கயிறு கட்டிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் அண்டாது. நாலாம் இடமும் ஏழாம் இடமும் சிறப்பாக இருக்கும். சுகஸ்தானம் வலுப்படும். ஆள் நல்லா இருப்பீங்க. சீக்கு நோக்கு இருக்காது.
அப்படியே இருந்தாலும் கண்ட்ரோலில் இருக்கும். மருந்து மாத்திரை கட்டுப்பட்டு இருக்கும். ஆள் தைரியமாக இருப்பீங்க. வீடு மனை வண்டி வாகன யோகம் இருக்கும். தாயாரோட அன்பு நல்லா இருக்கும். தாயார் உறவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் நிவேஷன் நல்லா இருக்கும். நண்பர்களால் ஒரு இணக்கம் இருக்கும். சொந்த பந்தத்தால் ஒரு இணக்கம் இருக்கும். இப்படி பலதரப்பட்ட பலன்களை வந்து நீங்கள் வந்து அஞ்சாம் தேதி கருப்பண்ணசாமியை கும்பிட்றதுனால அவர் அப்படியே கொடுப்பாரு. அடுத்து வந்து பதினைந்து பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அருமையான அமைப்பு, பாக்கியஸ்தானத்தில் இருப்பார். சரியா நேர்களே, மிகச்சிறப்பு. அன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது போங்க. எப்போ கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போனாலும் இரவு எட்டு டு ஒம்பது போங்க, அதான் நல்லது, உங்களுக்கு நல்லது. வேலை வெட்டிக்கெல்லாம் போயிட்டு வீட்டில் போயிட்டு கையை காலை கழுவிட்டு ஒரு காஃபி காப்பி சாப்பியை குடிச்சிட்டு தெம்பாக போகலாம். கோயிலுக்கு போகும்போது பட்னியாக போகாதீங்க. நிறைய பேர் அதான் செய்கிறாங்க. எந்த தாமியும் சொல்லலைங்க பட்னியாக இருந்து வாப்பான்னு, எங்கேயும் சொல்லலை, எந்த புஸ்தத்துலையும் சொல்லலை, யாருமே சொல்லலை. விரதம் இருன்னு சொல்லவே இல்லை. விரதங்கிறது வேற, பட்னியாக கிடக்கிறதுங்கிறது வேற. சரியா? விரதங்கிறது என்னென்னா நம்ம வந்து நேர் வழியை பயன்படுத்துறது, பொய் பேசாமல் இருக்கிறது, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது, பொறாமப்படாமல் இருக்கிறது, அடுத்தவனை கெடுக்காமல் இருக்கிறது, பிறன்மனை நோக்காமல் இருக்கிறது, இதுதான் விரதம். சாப்பிடாம நான் இருக்கிறேன், பச்சை தண்ணி குடிக்காமல் இருக்கிறேன், ஆனால் ஊர்பட்ட நொல்லை செய்வேன், கொள்ளையடிப்பேன், அடுத்தவன் பொருளை ஆட்டையை போடுவேன், பள்ளிக்கூட எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வைப்பேன், வச்சுருக்கிறேன். நான் நான் ஒரு பெரிய எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கேன் சார். எல்கேஜிக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வாங்குறேன் நான் அட்மிஷனுக்கு. ஆனால் நான் சாமிக்கு விரதம் இருக்கிறேன், சஷ்டி விரதம் இருக்கிறேன். நீ எதுக்கு விரதம் இருக்கிற தேவையில்லாமல்? ஆ நீ தான் ரெண்டு லட்ச ரூபா வாங்குறிய, பிள்ளைகளுக்கு இப்போ க கம்மியாக கொடு. அதில் தெய்வம் இருக்கிறாரு. சரியா? குழந்தையும் தெய்வம் கொண்டாடும் இடத்துல சின்ன குழந்தைகளுக்கு எதுக்குப்பா கல்விக்கு ரெண்டு லட்சம் வாங்குற? நீ ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கிட்டு நீ சஷ்டி விரதம் இருந்தேன்னு முருகன் கேட்பாரா? கேட்க மாட்டார். சரியா? அதனால் விரதம் இருக்கிறது வந்து சாப்பிடாம இருக்கிறது தான் விரதம் கிடையாது. சரியா? சாப்பிடலாம், வயிறார உண்ணுட்டு போய் சாமி கும்பிடுங்க. நல்லா சாப்பிட்டு போய் திருப்தியாக சாமி கும்பிடு. அப்போ தான் சாமிக்கிட்ட வந்து ஒரு முகமாக பேச முடியும். அரை வயிறு கா வயிறில் போனீங்கன்னா பசி ஞாபகம் தான் இருக்கும். எப்படா வீட்டுக்கு போய் சோற திங்கலாம் தான் நினச்சிருப்போம் வழியே சாமியை போய் நிம்மதியாக கும்பிட முடியாது. நிறைய இருக்குங்க. சரியா? இன்றைக்கி நிறைய பேர் ஏட கூடமாக சொல்லி மக்களை மாற்றி வச்சுட்டானுங்க. விரதம் மறு, எலுமிச்சை சாறை மட்டும் குடி, எச்சியை முழுங்காத, இதெல்லாம் சும்மா கப்சா. இதனால யாருக்கும் எந்த பெனிஃபிட்டும் வரப்போகிறதே கிடையாது. மனம் குளிர, இதயம் குளிர, மனதார இறைவனை நினைக்கணும். நல்லா குளிங்க, நெத்தி நிறைய உபதி பூசுங்க, திருப்தியாக இருங்க, கோயிலுக்கு போங்க, நாலு பேருக்கு நல்ல வார்த்தை சொல்லுங்கள், கோயிலில் போய் கோயில் பூசாரி நமஸ்காரம் பண்ணுங்க. நான் வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போயிட்டால் சாதாரண மனிதனாக ஒரு ஆடம்பரம் இல்லாமல் ஒரு டாம் டீம் இல்லாமல் இயல்பாக சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக கருணை காட்டுவார், செவி சேர்ப்பார். நான் ஒரு பெரிய அதிகாரி, நான் ஒரு பெரிய இவர் அவர், இதை போய் அங்கே போய் கோயிலில் காட்டுறது. சரியா? அவனுக்கெல்லாம் சாமிக்கு திரும்பி கூட பார்க்க மாட்டார். இவன் வர்றான்னா முந்நூறு மைலுக்கு முன்னாடி போயிடுவார் அவர். சரியா? நிறைய பார்த்தாச்சு, நிறைய அனுபவ ரீதியாக பார்த்தாச்சு, நிறைய கேட்டாச்சு. சரியா? நான் ஒரு ஜோதிடத்தில் இருக்கிறேன், இறை வழிபாடில் இருக்கிறதுனால அனுபவ ரீதியாக சில விஷயத்தை அனு அனுபவிச்சு சொல்கிறேன். இதெல்லாம் உண்மைதான். அதனால் கோயிலுக்கு இயல்பாக போங்க, எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாலாம் போகாதீங்க. சரி, எதுக்கு சொல்ல வந்தேன்னா கருப்பணசாமிக்கு சொல்ல வந்தேன். எட்டு மணிக்கு போகும்போது நல்லா கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு திருப்தியாக போங்க, கருப்பணசாமியை கும்பிடுங்க, திருப்தியாக வாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை மிருகசீரி நட்சத்திரம் உங்கள் ராசியிலே இருப்பார். அருமையான அமைப்பு. சந்திரன் உங்கள் ராசியிலே இருப்பார், நல்லாயிருக்கும். உடலும் மனமும் நல்லாயிருக்கும், சிந்தனையும் செயலும் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா? கணவன் மனைவி உறவு கூட்டு தொழில் நல்லபடியாக இருக்கும், நல்ல இணக்கமாக இருப்பீங்க. ஸோ இந்த நாலு அன்றைக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும். இருபத்தெட்டாம் தேதி, அஞ்சாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி. இதில் இருபத்தெட்டுங்கிறது ஜூன் மாதம் வரும். அஞ்சாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த மாதம் வரும், ஜூலை மாதம் வரும். சரியா? இந்த நாலு அன்றைக்கெல்லாம் கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போங்க. இதெல்லாம் முக்கியமான நாட்கள். நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறேன், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், மேசலக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து குரு தசை நடக்குது, செவ்வாய் சனி தசை நடக்குது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சனியும் குரு சரியாக இருந்தால் சரியில்லாமல் இருந்திருப்பாங்க. சரியா? அப்படிப்பட்டவர்கள் இந்த கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா திருஷ்டி இருக்குது. சரியா? குருவுக்கு சனி கேந்திரத்தில் இருக்கிறாரு. சனி வந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ராகு வேறு வேறு ஒன்பதாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. சரியா? நாலாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ இந்த சனி ராகு சம்மந்தம் இருக்குது. அதுபோல் செவ்வாய் வேறு அவங்கள பார்க்குறாரு, ராகையும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அதுக்காக தான் வழிபாடு பண்ண சொல்கிறேன். பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே வழிபாடு தான் முக்கியம். எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ ரெஃபரன்ஸ் ஆவீங்க, ஆள் புத்துணர்ச்சி கிடைக்கும், பூரிப்பு கிடைக்கும், புது பிறவி எடுப்பீங்க, மறுபிறவி எடுத்து மகிழ்வீர்கள். சரியா? மறுபிறவி எடுக்கிறதுக்கு இப்போ நல்ல வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை நல்லா இருக்குது. செவ்வாய் நல்லா இருந்தாலுமே அவர் பார்வை சரியில்லை. சரியா? சிம்மத்தில் வந்து அதிநட்பு ஆகி கேதுவோட சேர்ந்து ராகுவும் சனியும் பார்க்குறாரு. இந்த அமைப்பு ரொம்ப நாளைக்கு இருக்குது, இன்னும் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாட்கள்லாம் இருக்குது. சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த கருப்பண்ணசாமி வழிபாடை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிற நாளுக்கெல்லாம் கும்பிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும், அவ்வளோதான். சரியா? ஒரு படத்தில் நாகேஷ் படத்தில் ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு என்னப்பா எஸ்டேட் வேணும், கார் வேணும் அப்படின்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனை தீரும். வழிபாடை சொல்லியாச்சு, அதை சிறப்பாக செய்யுங்க. கட மிதுன ராசினியர்களுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்குது. கஜகேஸ்வரி யோகம் நல்லா இருக்குது. அதுபோக வந்து சிவசக்தி யோகம் இன்றைக்கி வந்து அமாவாசை அஞ்சு மணியோட முடிஞ்சிடும். சூரியன் சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. அதுபோக வந்து இந்த துவேச யோகம் அப்படின்னு ஒரு யோகம் சொன்னேன். துவேச யோகங்கிறது ஒரு நல்ல யோகம். ஏன்னா புதனுக்கு வந்து ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு சுப கிரகத்துக்கு வந்து பாவகிரகங்கள் எட்டாம் இடத்துல மறையும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். சுக்கிரன் எப்படி சார் இருக்கிறாரு? சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே அவரும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு வந்து கேந்திரத்தில் செவ்வாய் வருது, நல்ல அமைப்பு தான். ரிஷப சுக்கிரனும் சிம்ம செவ்வாயும் தங்களுக்குள்ள ஒரு கேந்திரத்தில் இருக்கிறாங்க. பிருகுமங்கல யோகம் இருக்கும். ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு ஆறு பதினொன்று. சரியா? நல்ல பதிவாக தான் பார்க்கப்படுகிறது. இதில் ஆறாம் இடம் தான் கொஞ்சம் நெருடல். அதனால் கொஞ்சம் உத்தியோகத்து போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும். கொஞ்சம் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆசைப்படுவீங்க, அதிகமாக கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள், குறிப்பாக அரசு உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கு செவ்வாய் கேந்திரத்தில் வராரு. அது பக்கம் செவ்வாயும் வந்து ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உத்தியோகஸ்தானத்தை பார்க்குறாரு. சரியா? மூணாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் எதனாச்சும் எசக்கு பசக்கு பிரச்சனை நடக்கலாம்.
உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் கவனமாக இருங்க. இருப்பினும் ஆறாம் இடத்தை சுக்கிரனும் பார்க்குறாரு. சுக்கிரன் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஆனால் பிரச்சனை இருக்கும். சரியா? ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு பெண் கிரகம், விருச்சிகத்தை பார்க்குறாரு. சுக்கிரனுக்கு வேறு செவ்வாய் கோயந்திரமாக இருக்கிறாரு. ஸோ இந்த சுக்கிர செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு ஆகாதவர். சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், அஞ்சு பன்னெண்டு கூடியவன், அதிர்ஷ்ட சேனாதிபதி, விரைய சேனாதிபதி. என்ன தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு விரயத்தை கொடுப்பாரு, அலைச்சலை கொடுப்பாரு, டென்ஷனை கொடுப்பாரு. இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணணும். சரியா நேயர்களே? எல்லாம் ஒரு காரணம் இல்லாத காரியம் இல்லை. நான் ஏதோ ஒரு காரணத்தை வச்சு தான் சொல்லுவேன் இந்த வழிபாடு பண்ணுங்கன்னு. எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. சில விஷயத்தை சொல்லவும் முடியாது, ஓப்பனாக ஓப்பனாக சொல்ல முடியாது. இலைமறை காமறையாக தான் சொல்லுவேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சரியா நேயர்களே? அதுபோக லக்கண ரீதியாக எப்படி சார் இருக்குது? ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது இந்த காலகட்டம். மிதுன ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஓவியமாக அற்புதமாக இருக்குது. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து கன்னியா லக்கணம், கன்னியா லக்கணமும் கவனமாக இருக்கணும். கன்னியா லக்கணம் வந்து கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. துலா லக்கணம் சூப்பராக இருக்குது. ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு மேலே அருமையாக இருக்கும் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. விருச்சிக லக்கணம் அருமையாக இருக்குது. சரியா சிறப்பாக இருப்பீங்க. ஆள் பார்க்க தேச்சாச்சா இருப்பீங்க. இவ்வளோ நாள் ஃபஸ்ட்டு கட்டமெல்லாம் தீர்ந்து இனிமேல் நல்ல ஒரு ஜெகஜோதியாக வர ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு லக்கணம் ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு மேலே நல்லா இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசு அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு ஒரு பூரிப்பு இருக்குது, நல்லா இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். தொட்டக்காரியம் தொடங்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலும் நல்லா இருக்கும். தொழில் அதிர்ஷ்டம் எல்லாம் நல்லா இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். கும்ப லக்கணம் உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு அருமையாக இருக்கும். வீடு, வண்டி, மனை, வாகனம் இதில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும். Building contractor, promoters, boarding and lodging வச்சுக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். மீன லக்கணம் ஆள் நல்லா எனர்ஜிக்காக இருப்பீங்க, துடிப்பாக இருப்பீங்க, ஃபோர்ஸாக இருப்பீங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகளால் யோகம் இருக்கும். பிள்ளைகள் வெளியில் பெருமைப்படுவீங்க, பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் இருக்கும். ஸோ இப்படி பன்னெண்டு லக்கணத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மேச லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்? மேச லக்கணத்துக்கு பேச்சு நல்லாயிருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை, வக்கீல் வேலை சொல்லிக் கொடுக்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, நடிகர்கள், இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? கொஞ்சம் வந்து எப்படின்னா புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எதுலேயுமே வந்து எதுலேயுமே வந்து நல்லா இருப்பீங்க, ப்ரில்லியண்ட்டாக இருப்பீங்க. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். உயர்கல்வி, ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு மேச லக்கணத்தில் நல்லாயிருக்கும். ஸோ பலன்கள் இப்படி மிதுன ராசியில் பன்னெண்டு லக்கணத்துக்குமே பன்னெண்டு விதமான பலன்கள் நடக்கும். இதுக்கு தான் நான் லக்கண ரீதியாக பிரித்து சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு பலன்கள் ஒரே மாதிரி நடக்காது. சரியா? லக்கண ரீதியாக பலன்கள் பிரிஞ்சு கிடக்கும். சரியா நேர்களே? சில பேருக்கு சில லக்கணத்தில் சில நேரங்களில் சில பலன்கள் கிடைக்கும். சரியா? இருப்பினும் நான் வந்து அந்த பொதுவான ஒரு வழிபாடை சொல்லுவேன். ராசிக்குன்னு பொதுவான வழிபாடு சொன்னாலுமே ராசிக்கு லக்கண ரீதியாக சில பலன்கள் பிரிஞ்சு கிடக்கும். அதை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அதுபோக துவஜ யோகம். துவஜம்னா கொடின்னு அர்த்தம். சரி, எப்படின்னா கொடி, உங்கள் வெற்றி கொடியை நாட்டுற நேரம் இந்த நேரம் துவஜ யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து பலவாறாக இருக்குது நேர்களே. சரியா? அருமையான பலன்களை வந்து இந்த இந்த காலகட்டத்தில் கொடுக்குது. ஆளுமையோடு இருப்பீங்க, அதிகாரமாக இருப்பீங்க, வசதியான வீடு அமையும், ஆடம்பர வாகனங்கள் அமைகிறது வாய்ப்பு இருக்குது. அதுபோக வந்து உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும்.
தொழில் அதிபர்கள், முதலீட்டாளர்களுக்கு உங்ககிட்ட வேலை பார்க்குற பணியாட்கள் நல்லா வேலை பார்ப்பாங்க. நீங்களும் ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, ஒரு அரசனுக்கு நிகரான ஒரு அதிகாரத்தோடு இருப்பீங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். சில பேர் கொஞ்சம் வயசுலேயே தொழில் வியாபாரம் ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு முப்பது வயசுக்குள்ளே ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த துவஜ யோகம் நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் இந்த யோகத்தை கொடுப்பார். ராகுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு வந்து புதனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த அமைப்பு நல்லா இருக்கும். சமூகத்தில் தேவையான பலங்கள விஷயங்கள் நல்லா இருப்பீங்க. சோசியல் ஒர்க்கு, சோசியலில் இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். பள்ளிக்கூடம் நிறுவனர்கள், கல்வி அறக்கட்டளையில் இருக்கிறவங்க, மருத்துவமனை வச்சுருக்கிறவங்க, சொல்கிறாங்களே ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கிறவங்க, டாக்டர்ஸ் நிறைய பேர் வச்சுருக்காங்க இன்றைக்கி. நிறைய பேர் இன்றைக்கி வந்து ப்ரைவேட்டில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. அவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? ஸோ இந்த துவஜ யோகம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து செவ்வாய் பார்க்குறாரு. ஸோ கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த துவஜ யோகம் வந்து சூப்பர் சூப்பராக இன்னும் வேலை செய்யும். எவ்வளோ நாளைக்கு சார் வேலை செய்யும் அதையும் சொல்லணும்ல. புதன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கிறாரு. அது வரைக்கும் வந்து அவர் வந்து புதனுக்கு ராகுக்கு கேந்த சஷ்டாசமாக இருக்கிறார். சஷ்டாசம்னா என்னென்னா ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குன்னு அர்த்தம். அதுபோக குரு ராசியில் வக்கர நிலையிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா ராகு பார்க்க ஆரம்பிச்சிருவார். சரியா? ஸோ ராகு வலுப்படுவார். ஒரே நேரத்தில் புதனாலும் குருவாலும் வழிபடும் போது வலிமை அடையும் போது ராகு நல்ல பலன்களை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுனால தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். ராகு ஏற்கனவே பாட்டனாரை குறிக்கிற கிரகம் தான், அப்பா வழி சொத்தை கொடுக்குற கிரகம் தான். ஸோ அப்பா வழியில் உங்களுக்கு நல்ல கிரெடிட் இருக்கும். ஏதோ பணமோ பொருளோ இடமோ மனையோ ஏதோ ஒன்று கிடைக்கும். சரி, அப்பா வழி ஒரு வழி நல்ல ஒரு தகவல் கிடைக்கும், செய்திகள் இருக்கும். இப்படி சில பலன்களை வந்து ராகு கொடுப்பார். இருப்பினும் ராகு சனி கூட சேர்றாரு. எப்படி சேர்றாரு சார்னா சனி வக்கரம் அடைஞ்சு பின்னோக்கி வராரு. என்னைக்கு வராரு? ஜூலை பன்னெண்டாம் தேதி. வேத ஜோதிடத்திலங்க ஒன்று நல்லது சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு கெடுதல் வரும். ஏன்னா ஒன்பது கிரகம் இருக்குல்ல, ஒன்பது கிரகங்களும் ஒரே நேரத்தில் ஒழுங்காக இருக்காது. ஏதோ ஒன்று சில சேட்டைகளை பண்ணும். சேட்டைகள்னு என்ன? அவங்களுடைய சுற்றுவட்ட பாதையில் சில மாற்றங்கள் நடக்கும். கிரகங்கள் வந்து தன்னையும் சுற்றிக்கிட்டு சூரியனும் சுற்றி வருது. இப்போ சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு, சூரியனால் வக்கரம் அடைகிறாரு. சூரியனுக்கு வந்து அவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கரம் அடைஞ்சிருவார். அஞ்சாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைவார். இப்போ வந்து அவர் வந்து வக்கரம் அடைய போகிறார் வருகிற ஜூலை மாதம். ஜூலை ஏழாம் தேதி, ஜூலை பன்னெண்டாம் தேதி, ஜூலை பன்னெண்டு வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா ராகு பிடிப்பார். ஏன்னா கீழே இறங்கி வருவார். எவ்வளோ தூரம் கீழே இறங்கி வர்றாரோ அந்நேரம் ராகுவை கூட சேருவார். சனி ராகு இறைவு திக்காகும். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள உள்ள பிணைப்பு வந்து இறுக்கமாகும். அப்போ வந்து உங்களுக்கு எப்படி சார் அப்படின்னா ஒம்பது பத்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சரியா? வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள், காரிய தடங்கல்கள், அலைச்சல்கள், டென்ஷன், எதிர்பாராத செலவு, இதெல்லாம் நடக்கும். இந்த பிரச்சனை தீரணும்னா கருப்பண்ணசாமி வழிபாடு, அதான் முன்னோக்கியே சொல்கிறேன் நான். சரியா? அது போக செவ்வாய் வேறு பார்க்குறாரு. ஸோ சனி ராகு செவ்வாய் இந்த காம்பினேஷன் நல்லா இருக்காது. இதுக்கு தான் கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ண சொல்கிறேன். புரிஞ்சுக்கணும். நான் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு சொல்கிறேன்னா சும்மா சொல்ல மாட்டேன். பழைய வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ஏன் சொல்கிறேன்னா சரியில்லை, அதனால தான் சொல்கிறேன். எப்படி ஒரு படிப்பு அறிவு இல்லாத பையனுக்கு வாத்தியார் கோச்சிங் கொடுப்பாரு. அவனுக்கு சரியாக படிப்பு வராது, மக்கு பையன்பாங்க, ஸ்கூலில் மக்கு பையன்பாங்க. மக்குகளுக்கு வந்து வாத்தியார் வந்து ஈவினிங் கிளாஸ் எடுப்பார். அஞ்சு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சுன்னா அஞ்சு டு ஆறு மணி வரைக்கும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லிக் கொடுப்பார். திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுப்பார். சொன்னதையே பகல் முழுக்க நடத்தினதே மறுபடியும் நடத்துவார். அது மாதிரி தான் சொல்கிறேன் நான். அதுக்காக உங்களை வந்து நான் விவரம் தெரியாதவங்க மக்குன்னு சொல்லலை. ஒரு கோச்சிங் கொடுப்பார், சொன்னது விஷயத்தை திருப்பி சொல்லுவார். அது மாதிரி தான் உங்களுக்கு நேர் கிரக நிலைகள் சரியில்லை, அதை வந்து திருப்பி சொல்கிறேன் நான். கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணேன்னு. சரியா? நான் சொன்ன விதம் வேறு மாதிரி இருந்தாலும் சொல்கிறதுல பொருள் கரெக்டு தான். சரியா நேர்களே? அதனால் மிதுன ராசி நேர்கள் நாணத்துக்கு சொந்தக்காரர்கள், நாண வீட்டுக்காரர்கள், அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசனை பண்ணுறவங்க. நான் சொன்ன நாளில் வந்து நீங்கள் கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிடுங்க. ஜூலை இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு டேட்டு கொடுத்துருக்குறேன். இருபத்தெட்டு ஆறு, அஞ்சு ஏழு, பதினஞ்சு ஏழு, இருபத்தி ரெண்டு ஏழு, இந்த நான்கு நாட்களும் நீங்கள் கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. சரியா? உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் பட்டியல் போட முடியாது, உங்களுக்கு தான் தெரியும். சரியா? நீ கமெண்ட் பாக்ஸில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு பிரச்சனை போடுறாங்க. கடன் பிரச்சனை, இஎம்ஐ, வீடு, அது இது, தேகாரேக பிரச்சனை, எனக்கு கை கால் வழங்கலை, நான் ரோட்டோரம் நிற்கிறேன், பிச்சை எடுக்கிறேன், பிழைக்கவா இருக்கவா ஓடவான்னு இருக்கிறேன், இப்படியெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. எல்லாத்துக்கும் வந்து நிவாரணம் தான் அருமருந்து. சரியா? கருப்பண்ணசாமி வழிபாடு இப்போதைக்கு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீர்கள். சுருக்கமாக சொல்லி நிப்பாட்டுறேன். ஆனால் நல்லா இருக்குது, கிரக நிலைகள் நல்லா இருக்குது. நூற்றுக்கு வந்து ஒரு எழுபது பெர்சன்ட்டுக்கு மேலே நல்லா இருக்குது. ரெஃபரன்ஸ் ஆகி எல்லா கிரகங்களும் வருது. சுக்கிரனும் நல்லா இருக்கார், புதனும் நல்லா இருக்கார், குரு ரெஃபரன்ஸ் ஆறாரு, சந்திரன் தன் போக்கில் நல்லபடியாக போகிறாரு. அடுத்து செவ்வாய் சூரியனும் வந்து கீழே இறங்குவார். கடகத்தில் வந்து ஸ்தான பலம் பட்டு புதன் கூட சேர்ந்து அடுத்து மூணாம் வீட்டுக்கு வருவார், தான் வீட்டுக்கு ஆட்சி பெறுவார். ஸோ சூரியனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமை வராரு, ஆவணி மாதத்தை நோக்கி நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ஸோ சுக்கிரன், சூரியன், புதன், குரு, சந்திரன் இந்த அஞ்சு கிரகங்கள் நல்லா இருக்குது. சனி பகவான் வந்து கொஞ்சம் வக்கரம் அடைகிறாரு பன்னெண்டாம் தேதிக்கு மேலே. ஸோ ஒம்போதில் அஞ்சு நல்லா இருக்குது. செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருந்தாலும் நல்லா இருக்கிறாரு. ஸோ ஆறு கிரகங்கள் நல்லா இருக்குது, மூணு கிரகங்கள் தான் சுமாராக இருக்குது. அதில் கேது கூட பரவாயில்ல, செவ்வாயோட சேர்ந்து சூட்சும இருக்கிறாரு. ரெண்டு கிரகங்கள் தான் சரியில்லை, சனி ராகு. அதுக்கு வந்து கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணுங்கள். சனி ராகுக்கு செவ்வாய் பருவம் இருக்குது, அது கொஞ்சம் கூடுதல் சுமை. அந்த சுமையை குறைக்கணும்னா கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணிங்கன்னா சிறப்பாக தரப்படுகிறது. இந்த வீடியோ கேட்குற ஆண்டோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள், உங்கள் ஊரில் எங்கே கருப்பசாமி கோயில் இருக்குன்னு இதில் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் சொல்லுங்கள். சரியா? ஏன்னா நிறைய பேர் கருப்பண்ணசாமி கோயில் எங்கே இருக்குன்னு தெரியல. உள்ளூரில் எல்லார் கோயிலும் எல்லா ஊர்லேயும் இருக்கும், நம்ம கொஞ்சம் தேடி பார்த்து போகணும். சரியா? அதெல்லாம் நீங்கள் தான் சர்ச் பண்ணிக்கணும். சரியா நேரே? நான் வழிபாட்டை தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து அந்த கோயில் எங்கே இருக்குன்னு அந்த கோயிலை பார்த்து கும்பிடுங்க. கருப்பண்ணசாமிக்கு வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம், பூ பழம் வாங்கி கொடுக்கலாம், மலா மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் கொடுக்கலாம், மாலைகள் கொடுத்துருக்கலாம், துளசி மாலை போடலாம். சரியா? விபூதி வாங்கி கொடுக்கலாம், முந்திரி பருப்பு வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் செய்யலாம். பொதுவாக கருப்பண்ணசாமிக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ராகுவேலை தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை ராகுவேலை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் மந்திரத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். ஸ்ரீ கருப்பண்ணசாமி துணை.
ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்ராய மகா காலாய மகா ருத்ராய ஸ்ரீ கருப்பண்ணசாமி நமோ நம. நன்றி நேர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு, மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.